அரும்பெறல் மறவர் தாயத்து ஆண்ட தொல் குடியில் வந்தாள் இரும்புலி எயிற்றுத்தாலி இடை இடை மனவு கோத்து பெரும் புறம் அலைய பூண்டால் பீலியும் குழையும் தட்ட சுரும்புறு மடலை முச் சூர் அரி பிணவு போல்வாள். இப்போ சொல்கிறாங்க, இந்த தத்தை அப்படி சொல்லக்கூடிய அவன் நாகன் என்பவனுடைய மனைவியார் அவங்க யாரு அப்படின்னு கேட்டால் அரும் பெறல் மறவர் தாயம். தாயம் வழி வழியாக எது இது அரும்பெறல் மறவர் அப்படின்னாங்க. மலை சார்ந்த பகுதியில் தொன்று தொற்று வருகிற மரபு, ஏதோ புதிதாக வந்த மரபெல்லாம் இல்லை, இது தொன்று தொற்று வருகிற ஒரு மரபு. அரும்பெறல் மறவர் தாயத்து ஆன்ற தொல்குடி, பழமையான குடியில் ஒன்று வேடர் கூட்டம். எனவே ஆன்ற தொல்குடி அந்த மரபுல வந்தவர். எனவே தொல்குடியில் வந்தாள். அவங்க எப்படி இருக்கிறாங்க? அவர் தாலி போட்டுக்கிறாங்க எரு இரும்புல. எனவே இரும்புலி எயிற்று தாலி, அதாவது எயிறு அப்படின்னா நகம், இது புலியினுடைய நகம், அவற்றை நரம்புல கோத்து தாலியாக அணிஞ்சிருக்கிறாங்க. இரும்புலி எயிற்று தாலி இடை இடை மணவு கோத்து, அதாவது மணவு நம்ம இப்போ எப்படி நம்ம ஆபரணங்களை இடையிடையே மணிகள் கோப்பு போல அந்த மணவு என்பது பலகரை என்று சொல்லுகிறாங்க. சிறு சிறு துண்டுகளாக்கி அந்த புலியினுடைய நகங்களோடு இடையிடையே கோத்திருப்பாங்களாம். ஒரு நகம் ஒரு அந்த பலகரை என்பது அப்படி அடுத்தடுத்து அடுத்தடுத்து அவ்வாறு கோக்கக்கூடிய வகையில் நீங்கள் சில நேரங்களில் சிலருடைய தாலியில் பார்த்தீங்கன்னா மணிகள் இருக்கும். பத்தி சிவப்பு மணி, குண்டு மணின்னா சொல்லுவோம். அதுக்கப்புறம் பொன்னிலேயே இந்த கயிறு தெரியாத குழவு போல் இருக்கும், அதை போட்டு மணிகள் கட்டு அப்படி தொடர்ந்து அப்படி கட்டுகிற வழக்கம் ஒவ்வொரு மரபுக்கும் ஒரு வாரம் இருக்கும். அந்த வகையில் இவங்க கட்டுகிற தாலி புலியினுடைய நகம், மணவு என்பது சிறு சிறு துண்டுகளாக்கி அதை நரம்புல கோக்கணும். அப்படி போட்டு பெரும் புறம் அலைய பூண்டால் பீலியும் குடையும் தட்ட, பீலி என்பது மயிலுடைய தோகை, பீலியும் குழையும் தட்ட. எனவே அந்த வகையில் அந்த மயில் பீலியும் பசிய இலைகளுமாக கூடிய சுரும்புரு படலை முச்சி சூர் அரி பிணவு போல்வாள். எனவே உச்சியில் குடுமி உடையவராக ஒரு பெண் சிங்கம் போல இருக்காங்களாம். அது சொல்கிறார் பாருங்க, அரினா சிங்கம், பிணவு அப்படிங்கும்போது பெண் சிங்கம் போன்று இருக்கிறார்கள். நல்ல ஒரு ஆழமான குறிப்பு. நீங்கள் இன்றைக்கி நாம் சோதிடத்தில் பார்த்தீங்கன்னா பத்து பொருத்தம்னு சொல்லுவாங்க.
அதை ஒரு ஒவ்வொரு பொருத்தம் ப பார்த்துட்டே வருவாங்க. இல்லை ரச்சு பொருத்தம்னு ஒன்று சொல்லுவாங்க. அது பொருந்தணும், ரொம்ப முக்கியமானது. அது பொருந்தி இருந்தால் அவங்களுக்குள்ள வாழ்க்கை ஒருவாறு ஓடிடும் அந்த வாழ்க்கை அப்படின்னு பேர். இது சோதிட குறிப்புங்க. நான் நமக்கு சோதிடம் தெரியாது, சொல்கிற அது இருக்கிற குறிப்பை சொல்வது. அப்போ அது அந்த விலங்கு அப்படின்னா அந்த விலங்குக்கு ஏற்றாற் போல் அதுக்கு அந்த நட்சத்திரம் ராசி இதெல்லாம் சொன்னால் அது ஒரு அவங்க போட்டிருப்பாங்க, இது என்னென்ன என்னென்னு போட்டிருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது அது பொருத்தக்கூடியதாக இருந்துச்சுன்னா அந்த வாழ்க்கை ஒருவாறு நன்றாக இருக்கும். அதை விட்டுட்டு உதாரணத்துக்காக ஒரு ஆணோ பெண்ணோ அவங்க ரெண்டு பேர்த்து யாரோ ஒருத்தர்னு வச்சுங்களேன். ஒருத்தர் புலி, அது ஒரு ஒருத்தர் பூனை, இன்னொருத்தர் பூனைக்கு பகையாக இருக்கிற எலி அப்படின்னு வச்சுங்களேன். அந்த வாழ்க்கை எப்படி எலியும் பூனையுமான வாழ்க்கைங்க. அது நான் சண்டை போட்டே போகுது வாழ்க்கை. காலையில் எந்திரிச்சா இன்றைக்கி என்ன சண்டை, சண்டை போடாமல் இருந்தால் தான் ஆச்சரியம் அதிசயமாக இருக்கும். அப்படி ஒரு வாழ்க்கை. ஏன் அன்னைக்கு கொஞ்சம் பொருத்தம் பார்க்கும்போது ஒழுங்காக பார்த்துருந்தா அந்த சண்டை இருந்திருக்காது. அப்போ ஏன் பார்க்க பார்த்து தானே கல்யாணம் பண்ணோம். ஆனால் அவர் சோசியர் கண்ணை மறைச்சிருக்காங்க, சொல்லான்னு நினச்சிருப்பார். சிவபெருமான் நம்ம பார்த்த நம்ம செஞ்ச வினை என்ன பண்ணியிருக்கோம், சோதிடருக்கு அறிவில் போய் மறைச்சு, டேய் அந்த பாயிண்டை மட்டும் சொல்ல முடியான்ட்டார். அவர் சொல்லணும்னு நினச்சவருக்கு சொல்ல வா மறந்துருப்பார். அதனால சிக்கிட்டோம். இப்போ என்ன பண்ண, ஒன்றும் பண்ண முடியல, இப்படியே ஓட வேண்டிய எலியும் பூனையுமாவே ஓட வேண்டியது. இன்னும் சில பேர் ஜாடிக்கேற்ற மூடி, அருமை பாரியா, அவர் எச்ச கையில் ஈ ஓட்ட மாட்டார். அந்த அம்மாவும் அப்படித்தானுங்க, சரியா போச்சு, சரியா தான் போச்சு போ அப்படின்னு இருக்குது. சில பேர் இவர் கொடுப்பார், அந்த அம்மா கொடுக்காது. சில பேருக்கு அந்த அம்மா கொடுக்க அவரு கொடுக்க மாட்டார், இவர் அவருக்கு தெரியாமல் கொடுக்கணும், அப்போ தான் வாங்க முடியும், இல்லைன்னா வாங்க. எப் எத்தனை எத்தனை வகை வாழ்க்கையில் சிக்கியிருக்கிறோம். எல்லாருக்கும் ஒரே மாதிரியா இருக்குது இல்லையே. நம்ம பார்க்கிறோங்க, நம்ம கண்ணுக்கு முன்னே பார்க்கணும். இங்கே வேற உலகம் மூலம் தேட வேண்டியது, நம்ம இருக்கிற பகுதியிலேயே சுற்றி சுற்றி பார்த்தோம்னா தெரியுது. எல்லாத்துக்கும் பின்னாடி என்ன தெரியுது? வினை. வெளியே என்னென்னமோ தெரியுது, கொஞ்சம் பின்னாடி கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா பேர் ஒன்று தெரியுது, அவன் செஞ்ச வினை. அவரவருக்கு உள்ளபடி ஈசன் அருளாலே அவரவரை கொண்டு இயற்றுமார். என்ன பண்ணுது, நாம் நம்ம வினை அப்படி இருக்குது, அவ்வளவுதான். அப்போ நம்ம நாம் செல்லுகிற பயணத்தில் நமக்கு அமைகிற தாய் தந்தையர், கணவன் மனைவி, குழந்தை, இவங்கெல்லாம் பொருந்தி இருந்தால் கொஞ்சம் புண்ணியம் செய்திருக்கிறோம்னு அர்த்தம். ஒருவேளை பொருந்தலைன்னா நாம் செஞ்ச தவத்தில் பழுது இருக்கிறது, தவத்துக்கு மாறாக நமக்கு செஞ்ச பாவத்தை கழிப்பதற்கு இந்த பிறவியை கொடுத்துருக்கிறாருன்னு அர்த்தம். சரியாக கொடுத்துருந்தா புண்ணியத்தை கழிக்க கொடுத்துருக்கிறான்னு அர்த்தம். ரெண்டுமே கழிக்கத்தான். புண்ணியம் க அனுபவித்து தொலைச்சிடு, பேலன்ஸ் வச்சுக்காத. பாவமாக அனுபவிச்சு தொலைச்சிடு, பேலன்ஸ் வச்சுக்காத. மொத்தத்தில் பேலன்ஸ் இல்லாமல் பார்த்துக்கணும்.
இல்லைங்களா? அதுக்கு தான் வந்திருக்கிறோம். பேலன்ஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறோம். எப்படியாவது பேலன்ஸ் பண்ணிடுறா அப்படின்னு வந்திருக்கிறோம். நாம் அப்படி இல்லை, எப்படியாவது பேலன்ஸ் நோட்டு ஹெவியாக இருக்கணும். நம்ம நாளைக்கு ஆண்டு கணக்கு எடுத்து பார்த்தா இத்தனை கோடி டர்ன் ஓவர் காட்டணும்னு நினச்சி வந்து உட்காந்துக்கிட்டோம். வந்த வேலை அந்த வேலையெல்லாம் இல்லை. பாவமோ புண்ணியமோ இந்த பிறவியில் என்ன கொண்டு வந்தோமோ அனுபவித்து தொலைச்சிடணும். கணக்கில் ஏறாமல். பாடம் கேட்கும்போது மட்டும்தான் நல்லா இருக்கும், சரிங்களா? அனுபவத்துக்கு போச்சுன்னா நல்லா இருக்காது. அது எப்படிங்க அதெல்லாம் அவர் சொல்லிட்டு போகிறார், நமக்கு என்ன கிடைக்கும், நம்ம வேலையை பார்ப்போம், அப்படி தான் நிற்குங்க. அதனால தான் பட் இது படப்படத்தான் புரியும். அனுபவ படப்படத்தான் உங்களுக்குள்ள இந்த மாற்றம் தெரியும். அது மட்டுமல்ல, ஈசனை நேசிக்க நேசிக்க இந்த பாடம் விளங்கும். விளங்குவது மட்டும் இல்லை, இது அறிவுக்குள்ள வருவது அனுபவத்தில் வந்து நிற்கணும். இதன் வண்ணம் நிற்கணும் அப்படின்னு மெல்ல தோணும். அப்படிலாம் வாய்த்தா தான் இந்த பிறவி நமக்கு கடைசி. இல்லைன்னா இன்னும் கவலைப்பட வேண்டியது நம்ம அடுத்தடுத்த ரவுண்டில் பார்த்துக்கணும். நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது, பார்த்துக்குவோமேன்னு சுற்றிட்டு இருக்க வேண்டியதுதான். ஒன்றும் குறையெல்லாம் ஒன்றும் இல்லை, கவனத்தில் வைத்துக்கொள்ளுங்க. அதனால் சொன்னார் அந்த பெண் சிங்கம். அப்போ அந்த பொருத்தத்தை காட்டுறாரு பாருங்க. இவர் யார்? ஆண் சிங்கம் போல இவங்க. அப்போ அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்? கருத்தமைந்த மனை. பாரதியின் வாக்கில் சொன்னால், காதலன் ஒருவன் கைப்பிடித்து அவன் காரியம் யாவிலும் கை கொடுத்து. அப்படிதான் பகவதி அம்மைக்கும் சிவபாத இருதயருக்கும் இருந்தது. அப்படிதான் புகழனாருக்கும் மாதினியாருக்கும் இருந்தது. ஏன் இசைஞானியாருக்கும் அவருக்கும் சடைய நாயனாருக்கும் அப்படித்தான் இருந்துச்சு. எல்லாத்துக்குமே அப்படி சில பல பேருக்கு பல பேருக்கு அப்படித்தான், சில பேருக்கு அப்படி இல்லை. ஏன்? திருவருள், அவ்வளோ. அதுக்கு மேலே நம்ம ஆராய்ச்சி இதுக்குள்ளேயே பார்த்துக்கிறோம், இங்கேயே எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கிறோம். எனவே பெண் சிங்கம் போன்றவர் அப்படின்னு காட்டியிருக்கிறார். இந்த உதாரணத்தை மனதில் வச்சுக்கிட்டிங்கன்னா பின்னாடி ஒரு புராணம் படிப்போம், அந்த இடத்துக்கு ஒரு உதாரணம் காட்ட போகிறார். இங்கே ஆண் பெண் ரெண்டு பேரையும் காட்டினார். ஆண் ஆடவராகிய நாகன் ஆண் சிங்கம் போல, தத்தை பெண் சிங்கம் போலன்னு காட்டினார். இது எவ்வளோ பொருத்துன்னு வச்சுக்கோங்க மனதில். பின்ன ஒரு புராணம் படிப்போம், அங்கே வரும்போது தெரிஞ்சுக்குவோம். இதே போல் அந்த ரெண்டு பேர்த்தையும் காட்ட போகிறார். ஆனால் அந்த பொருத்தம் பொருத்தம் இல்லாத பொருத்தம் என்பதை காட்டும் போதே சொல்லிடுவார். அப்போ அந்த வாழ்க்கை என்னாக போகிறது? அறிவு இருக்கவங்க படிக்கும்போதே தெரிஞ்சுக்கங்க, இது பொருந்த போகிறது இல்லைன்னு தெரிஞ்சுக்கலாம். அறிவில்லாத நினச்சிங்க, ஏதோ பாடிட்டு போயிருக்கிறாரு, அப்படியே கடந்து போய் அப்புறம் அடடா இப்படி ஆகி போச்சு, அடா அதுதாயா முன்னாடியே சொன்னனே நீ பார்க்கலையா தான். இதுதான் சேக்கிழார் பெருமான் நமக்கு கொடுத்துருக்கிற கொடையை பாருங்க. எனவே இப்படி ஒரு இல்லற வாழ்க்கையில் குறிஞ்சி வாழ்க்கை, காடுரை வாழ்க்கை, அதில் என்ன உண்டோ அதெல்லாம் நிரம்ப அதுக்குரிய இலக்கணத்தோடு கூடி பொருந்தி பெற்றிருக்கிற ஒரு வாழ்க்கை.